வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரெஸ் மீட் இப்போ எதுக்காக நாங்கள் கொடுக்குறோன்னா, எங்களோட கட்சிக்காரர் வந்து ஜயன்ட் மியூசிக் இந்தியா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வராரு. அந்த யூடியூப் சேனலை வந்து 2021லேருந்து அவர் நடத்திட்டு வராரு. நிறைய இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் யங் பீப்புளுக்கு வந்து நிறையா வந்து டேலண்ட் இருக்கவங்களுக்கு வந்து அந்த யூடியூப் சேனல் மூலிமா சாங்க்கு, டைரக்ஷனுக்கு, மியூசிக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு வராரு. கடந்த 2023ல் ஸ்ரீ ஹரி அப்படின்ற ஒருத்தர் வந்து அவருக்கு அறிமுகமாகறாரு. அவர் வந்து நான் சாங்ஸ்லாம் வந்து டைரக்ட் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து முதல்ல வந்து ஒரு 3 சாங் ஆரம்பித்து கொடுக்குறாரு. என்னென்ன சாங்னா வந்து காதல் ராசாத்தி, பொன்னம்மா, மியாவ் அப்படின்ற ஒரு 3 பாட்டு வந்து நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பணத்தையும் வாங்குறாரு. ப்ரொடியூசரும் வந்து அந்த ஸ்ரீ ஹரின்றவருக்கு அக்கௌண்ட்டு தான் எல்லாத்தையுமே கொடுக்குறாரு. அதில் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் எந்த அவுட்புட்டும் சாங்கோட அவுட்புட்டை வந்து கொடுக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரெண்டே ரெண்டு அவுட்புட், ஃபைனல் அவுட்புட் வந்து பொன்னம்மா மியாவுக்கு மட்டும் கொடுத்தாரு. காதல் ராசாத்திக்கு கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இது நடுவில் வந்து 1 மினிட் சாங்னு சொல்லுவாங்க, ஷார்ட் சாங், சாங் பைட்ஸ் மாதிரி யூடியூப்ல அது ஒரு 5 சாங் பண்ணுறதா சொல்லி ஒரு ஒரு சாங்க்கும் 50,000ன்னு சொல்லி அதுக்கும் தனியாக காசு வாங்கினாரு. அந்த 5 சாங்கோட அவுட்புட்டும் கொடுக்கல. இப்போ இந்த ப்ரெஸ் மீட் அவசரமாக எதுக்காக கொடுக்குறோம்னா, அந்த சாங்ஸை வந்து வேற யூடியூப் சேனல்ஸில் வந்து அவர் விற்கிறதா நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். அவர் மேலே வந்து ஆல்ரெடி கமிஷன் ஆஃபீஸ்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களை மாதிரி வேற யாரும் சின்ன ப்ரொடியூசர்ஸ், யூடியூப் வந்து ஒரு சின்ன மீடியம், அந்த ப்ரொடியூசர்ஸ் அதில் வந்து சின்ன சின்ன காசை போட்டு 1 லட்சம் 2 லட்சம் போட்டு சாங்ஸ் எடுக்கிறாங்க. அவங்க யாரும் ஏமாந்துடக்கூடாது என்ற ஒரு முக்கிய காரணத்துக்காக தான் இதை நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த பணத்தில் வந்து ஒரு சில சாங்ஸில் வந்து அவரே நடிச்சிருக்காரு, அவங்க தெரிஞ்சவங்க இது பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசரை எந்த கன்சல்ட்டுமே பண்ணாமல் ஃபுல்லாக இண்டிபெண்ட்டாக வந்து மணி எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாருன்றதுக்கும் இன்ன வரைக்கும் வந்து டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் அவர் கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால மேற்படி இது மாதிரி சின்ன சின்ன யூடியூப் ஆல்பம்ஸ் சாங்ஸ் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் வந்து முறைப்படி அந்த டைரக்டர், மியூசிக் டைரக்டர் யாராக இருந்தாலும் அவங்களோட ஐடி ப்ரூஃப் அவங்க கூட வந்து முறைப்படி அக்ரிமெண்ட் போட்டு சாங் பார்ட் பேமெண்ட்ஸாக பண்ணி ரிலீஸ் பண்ணணும். இது மாதிரி மொத்த பேமெண்ட்டாக கொடுத்தா அவங்க என்றைக்குமே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து எல்லாரும் யங் டேலண்ட்ஸ் வந்து புதுசாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பட் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்க பணத்துக்காக இது மாதிரி பண்ணும்போது மிகுந்த மனவேதனை ஆகுது. ஸோ அதனால எப்போவுமே அக்ரிமெண்ட் போட்டு போடுறது வந்து எல்லாருக்கும் நல்லது. இந்த ஸ்ரீ ஹரின்ற பர்சன் வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 8 சாங் ஆல்பம்க்கு ப்ரொடியூசர் ஜயன்ட் மியூசிக் இந்தியா ப்ரொடியூசர் வந்து கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபா வரைக்கும் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. அந்த அமௌண்ட்டை வந்து அவர்கிட்ட இருந்து முறைப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ப்ரெஸ் ரிலீஸ் மெயினாக கொடுக்கறது இந்த சாங் ஆல்பம்ஸை நான் மெயினாக சொன்ன 3 சாங் ஆல்பம், காதல் ராசாத்தி, பொன்னம்மா, மியாவ். ஏன்னா இதில் ஒரு சாங்கை வந்து அவரோட இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனலில் அவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு, காப்பிரைட் வயலேட் பண்ணியிருக்காரு ப்ரொடியூசர் சொல்லாமல். அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோன்னா அது ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ மீதி யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸை வந்து முக்கியமாக கொடுக்குறோம் சார்.
வசந்த் ராமசாமி. ஓகே, ஜயன்ட் மியூசிக் இந்தியான்ற யூடியூப் சேனல் வந்து நம்ம இந்தியாவில் தான் செயல்படுது. ஆல் ஓவர் அக்ராஸ் இந்தியாவில் இருக்க ஆல்பம்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம். தமிழ் சாங்ஸ் மட்டும் தான் மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட வழக்கறிஞராக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நான் வழக்கறிஞர் மணிகண்டன், சென்னையிலேருந்து இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த 8 ஆல்பம் பண்ண சொல்லி ஸ்ரீஹரின்றவருக்கு அவர் பணம் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபா ப்ரமோஷனோட செலவாச்சு. அந்த 15 லட்ச ரூபா செலவு பண்ணதுக்கு எந்த அவுட்புட்டும் சாங் ரிலீஸும் அவர் இன்னி வரைக்கும் கொடுக்கல. ஸோ அவர்னால ஏமாந்தனால நாங்கள் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கோம். அவர்னால வேறு யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுனால இந்த ப்ரெஸ் ரிலீஸும் இப்போ கொடுக்குறோம். இல்லை, அவர் வந்து இன்றைக்கும் வந்து அவுட்புட் கொடுக்கல. அதனால நாங்கள் எங்களுக்கு செலவு பண்ண காசு வந்து திரும்ப கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
சார், இந்த சாங் வந்து இப்போ வந்து அவர் விற்க ஆரம்பிச்சார், வேற விற்கிறாரா சாங் வந்து?
இப்போ நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் கொடுத்த காரணமே வந்து சாங்ஸ் வந்து மீதி ப்ரொடியூசர்ஸ்ட்டு இதை காமிச்சு விற்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்றதுனால வேறு யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் கொடுக்குறோம்.
இப்போ வேற யாரும் வாங்கணும்னு சொல்றீங்களோ?
ஆமாம், வேற யாரும் இந்த முக்கியமாக இந்த 3 ஆல்பம் காதல் ராசாத்தி, பொன்னம்மா மியாவுன்றது வந்து வேற யாருமே வந்து இந்த மியூசிக் ஆல்பம்ஸை எதையும் வந்து யூஸ் பண்ணிடவும் கூடாது. அவர் வந்து பொய்யா தகவல் சொல்லி பேர் மாற்றி எதுவும் சொல்லி வித்தரக்கூடாது. ஸ்ரீஹரின்ற நபர் வந்து சாங் டைரக்டர் வந்து இதை பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன்.
அதோட காப்பிரைட்ஸ் யாரு சார்?
அதோட காப்பிரைட்ஸ் எல்லாமே ஜயன்ட் மியூசிக் இந்தியா கிட்ட தான் இருக்குது சார்.
அவர்கிட்ட தானே?
ஜயன்ட் மியூசிக் இந்தியா கிட்ட தான் இருக்குது சார்.
நீங்க ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
காப்பிரைட் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஜயன்ட் மியூசிக் இந்தியாவுக்கு வந்து ட்ரேட்மார்க்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அந்த யூடியூப் சேனல் நேமுக்கு அவங்களுக்கு இருக்க எல்லா சாங்ஸ்க்கும் வந்து காப்பிரைட்டும் பண்ணியிருக்கோம் சார்.